அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு வேண்டுமா? அதாவது ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சூழல், அதாவது சுற்றுப்புற சூழல்னு சொல்கிறோம். அந்த கணவன் வீட்டில் இருக்கக்கூடிய மாமியார், மாமனார், நாத்தனார், இப்படி அவர்களுடைய உறவினர்கள், இந்த சூழலினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கணவன் மனைவி உறவை நிலை குலையச் செய்கின்றது என்பதுதான் உண்மை. அப்போது கணவன் மனைவிக்கும் உறவினர்கள், அவர்கள் கணவனை சார்ந்த உறவினர்களினால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் இதை செய் அதை செய், எங்கள் குடும்ப வழக்கம் இப்படி, உங்கள் குடும்ப வழக்கம் அப்படி, இதுக்கு அதுக்கு ஒத்து வராது, நீ இப்படி இரு அப்படி இரு, நேரத்தில் எந்திரி, சமைக்கணும், இதை பண்ணு அதை பண்ணுன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த பெண் விரக்தி அடைகிறாள். அதாவது அந்த பெண்ணானவள் இன்னொரு வீட்டிலிருந்து மருமகளாக இந்த வீட்டிற்கு வந்துள்ளாள். அப்போது அந்த மருமகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த குடும்ப பழக்கமானது அதிலிருந்து விலகி 25 வருட பழக்கத்தை மாற்றி ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், 6 மாதத்தில் எப்படி மாற்றிக்கொள்ள முடியும்? அப்போது அதே கேள்வியை இப்படி திருப்பி கேட்டு பாருங்கள். அந்த பெண்ணுக்கு தகுந்த மாதிரி உங்களால் எல்லாத்தினாலையும் மாற்றிக்க முடியுமா? முடியாது. அப்போது அதுக்கான ஒரு காலம் நேரம் தேவைப்படும். அப்போது ஒரு தனி மனிதனோட மனம், மூளை, இயக்கம், அறிவு மாற்றி அமைக்க அவர்களுடைய மனம் பக்குவம் அடைய வேண்டும். அந்த சூழலிலிருந்து இந்த சூழலுக்கு வந்து இதில் அடாப்ட் ஆகிறதுக்கே அவங்களுக்கு டைம் எடுக்கும். அதுக்கான கால நேரம் கொடுக்கணுமே தவிர, ஒரு வாரம் ஆச்சு இன்னும் பழகலை, ஒரு மாதம் ஆச்சு இன்னும் பழகலை, ஒரு வருஷம் ஆச்சு இன்னும் பழகலை அப்படின்னா டெய்லியும் இந்த மாதிரி எதிர்வினைகளை அந்த பெண்ணிடம் காண்பித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த பெண் விரக்தி நிலைக்கு தள்ளப்படுகிறாள். கணவனே வேண்டாம் என்ற நிலைக்கும் தள்ளப்படுகின்றாள். கணவன் இருந்தால் எனக்கு, நான் என் அம்மா வீட்டுக்கு போயிட்டால் என் பிரச்சனை தீர்ந்து விடுகிறது என்று தினமும் அங்கு நடக்கும் பிரச்சனைகளையும் அனுதினமும் என்ன நடக்கிறது என்று தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் தொடர்ந்து அந்த பெண் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அந்த பதிவானது திரும்ப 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 நினைவுக்கு உட்பட்டு நினைவுகள் அதிகமாகி மேலும் பாதிப்பை உண்டாக்கி சாதாரணமாக பேசக்கூடிய வார்த்தைகளை கூட அந்த பெண்ணுக்கு பிரச்சனையாகவே தெரிந்து விடுகிறது. அந்த சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுகிறது அந்த சுற்றுப்புற சூழல். அப்போது இந்த குடும்ப சூழலை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், தான் எப்படி நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகள் ஆலோசனை தேவை அவசியம் என்று எங்களுடைய நிறுவனம் MSK life clinic foundation வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து கடந்த 25 ஆண்டு காலமாக தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் வழிகாட்டுதல் மற்றும் பகுப்பாய்வு சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.
அப்போது இந்த சூழலிலிருந்து தன்னை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், இதை எப்படி இந்த சூழலை சமாளிக்க வேண்டும் என்று தெரியாத சூழலில்தான் இந்த பிரச்சனை மேலும் மேலும் அதிகமாகின்றது. ஒரு பெண் என்னதான் மாஸ்டர் டிகிரி படித்திருந்தாலும் கூட அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், அவங்க பழக்கம், அதாவது திருமணமாகி சென்றவுடன் கணவர் வீட்டு சைடு இருக்கிறவர்களுடைய பேச்சு, நடை, உடை, பாவனை அத்தனையுமே மாறுபட்டு இருக்கும். இப்போ எப்படி நம்ம ஒரு சிட்டிக்குள்ளேயே இருந்துட்டு ஒரு காட்டுக்குள்ளேயோ அல்லது ஒரு கிராமத்துக்குள்ளேயே போனால் எப்படி ஒரு நடை, உடை, பாவனை, மிருகங்கள் இப்படி மாறுபட்டு இருக்கிறதோ அதே மாதிரி தான் அங்கும் இருக்கும் என்பதை ஒரு பெண்ணுக்கு ஒரு தாய் தான் உணர்த்த வேண்டும். அப்போது அங்கே ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பெண் திருமணமாகி போன ஒரு பெண்ணை டாமினேட் பண்ணுறாங்க, வேலை வாங்குறாங்க அப்படின்னா பொறுப்புகள் என்னங்கிறது ஒரு தாய் தான் உணர்த்த வேண்டும். அங்கே வேலை வாங்குறாங்கன்னா அந்த வேலையை எப்படி சுமூகமாக ஒரு பிரச்சனை இல்லாமல் தீர்க்கணுங்கிறக்கு ஒரு தாய் வந்து வழிகாட்டுதலாக இருக்கணுமே தவிர அந்த தாய் அங்கிருக்கும் கதைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டு நீ இப்படி இரு, அப்படி இரு, இதை சொன்னால் செய்யாத, அதை சொன்னால் செய்யாத, நீ இப்படி எதிர்த்து பேசு இப்படின்னு ஒரு தாய் பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த பெண்ணானது இயல்பான நிலையில் இருக்கும் பொழுது கூட தேவையற்ற ஒரு சில தகவல்கள் வந்து இவர்களை ஒரு கோபக்காரர்களாகவும் எதிராளியாகவும் மாற்றி விடுகிறது என்பதுதான் உளவியல் உண்மை. அப்போ ஒரு பெண் என்னதான் படித்து ஒரு மாஸ்டர் டிகிரி, அதாவது PhD வரைக்கும் படித்திருந்தால் கூட அவர்களுக்கு அந்த குடும்ப சூழலை எப்படி அணுக வேண்டும், அவர்களுடைய நடை, உடை, பாவனைகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அப்போ அந்த சூழல் சிக்கிக்கொள்ளும் பொழுது எப்படி எதிர்வாதங்கள் வரும் பொழுது எப்படி சமாளிக்க வேண்டும், இதை அணுகுவது என்பதற்காக தான் உளவியல் ஆலோசனை தேவை என்பதை சொல்கிறோம். இன்னமும் விளக்கமாக சொல்ல வேண்டுமானால், பறவைகள் உங்கள் தலைக்கு மேல் சுற்றி கொண்டிருப்பதை தடுக்க முடியாது, தவிர்க்கவும் முடியாது. ஆனால் அது உங்கள் தலையில் கூடு கட்டுவதை அனுமதிப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அதே மாதிரி தான் இதை வந்து யார் சொல்கிறாங்கன்னா மார்ட்டின் லூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது அந்த தலையில் வந்து கூடு கட்டுறக்கு அனுமதிக்கிறதும் நீங்கள் தான், கூடு கட்டாமல் அதை அடித்து விரட்டுறதும் உங்களால் தான் முடியுது. அப்போது நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை உங்கள் கணவரிடத்திலோ கணவர் வீட்டு சார்ந்த இடத்திலேயோ ஒரு பிரச்சனை வருகிறது என்று உங்களுக்கு வருகிறது என்றால் அதை நீங்கள் எந்த ஆங்கிளில் பார்க்கிறீர்கள்? அதாவது நீங்கள் வந்து ஒன்று பிரச்சனை நடக்குதுங்கிறப்போ எதிர்வாதம் பேசுகிறீங்களா? அவங்க பேசுகிற மாதிரியே எதிர்வாதம் பேசுகிறீங்களா? இல்லை பணிஞ்சு போய் நீங்கள் செயல்பட்டு எந்த செயலும் செய்யாமல் போய் அமைதியாக உட்காந்துக்கிறீங்களா? இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த சூழலில் ஏன் பிரச்சனை வருகிறது என்று நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து, குறைந்தது அரை மணி நேரமாவது உட்கார்ந்து, இதற்கு அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று அதற்கான நிபுணர்களிடம், உளவியல் நிபுணர்களிடம் வழிகாட்டுதல் சிகிச்சைகளையும் ஆலோசனைகளையும் பெற்றுக்கொண்டு நீங்கள் உங்களை புதுப்பித்து கொண்டால் நீங்கள் அந்த குடும்பத்தில் சிறந்த பெண்மணியாக வர முடியுமே தவிர, இதை தவிர்த்து விட்டு இவங்க பேசினா நான் ஏன் பேசக்கூடாது, இவங்க பேசினா நான் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லி தவறான எண்ணத்திலும் கருத்திலும் நீங்கள் செயல்பட்டால் உங்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியற்றதாக மாறிவிடும். உங்கள் குழந்தைகளும் இதை பார்த்து, அதாவது உங்கள் குழந்தைக்கு விவரம் தெரியாது என்று சொல்லாதீர்கள். ஒரு வயதிலிருந்தே அந்த குழந்தைக்கு விவரம் தெரிந்துவிடும். ஒரு தாய் எப்படி நடந்து கொள்கிறாளோ அதை பார்த்து அந்த குழந்தையும் இதை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அந்த குழந்தையும் செயல்பட ஆரம்பித்து விடுகிறது. பெரும்பாலும் வீட்டில் பாருங்கள், ஒரு தாய் அல்லது தந்தை என்ன செய்கிறதோ அதே தான் அந்த குழந்தை செய்து கொண்டிருக்கும். இது மெதுமெதுவாக அந்த குழந்தையின் மனதில் பதிவாகுதுதான். பிற்காலத்தில் அந்த குழந்தையும் ஒரு பாதிப்புக்கு உட்பட்ட குழந்தையாகவோ அல்லது நடத்தை சார்ந்த பிரச்சனைகளான அந்த குழந்தைகளுக்கு ஏற்பட்டு தீர்க்க முடியாத ஒரு பாதிப்பை உண்டாக்கி அந்த ஜென்ரேஷனுக்கு பல தவறான வழிகாட்டுதல், தவறான வழியில் செல்லக்கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்போ ஒரு பெண் ஒரு பிரச்சனை, ஒரு பேச்சு, ஒரு செயல், இதை பற்றி கணவர் வீட்டிலோ ஏதாவது சொல்லும் பொழுது அந்த பெண் எதை எந்த நோக்கத்தில் எடுத்துக்கொள்கிறாள், அல்லது சொல்வது எல்லாமே குற்றமாக எடுத்துக்கொள்கிறார்களா? குற்றமாக சொன்னாலும் கூட அதை நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மையை பெண்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பெண் அந்த சூழலில் இருந்து தன்னை விடுவித்து கொண்டு அந்த குடும்பத்தோடு இணைந்து வாழ்வது முடியும், கணவரோடும் இணைந்து இருக்க முடியும். இல்லை என்றால் ஏட்டிக்கு போட்டியாக தான் நடந்து கொண்டிருக்கும். உதாரணமாக இன்னமும் விளக்கமாக சொல்ல வேண்டுமானால், கணவர் எங்காவது செல்ல வேண்டும் என்றால் சொன்னால், யதார்த்தமாக இதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம் என்று சொன்னால் கூட, அதெல்லாம் முடியாது, இப்போவே வேணும், இப்போவே எனக்கு வாங்கணும், எனக்கு இது வாங்க முடியுமா முடியாதா என்று பல எதிர்வாதங்கள் அந்த பெண்ணுக்கு அதிகமாக பதியப்பட்டு விடுகிறது. அதனால் தான் அந்த பெண் அது போன்ற வார்த்தைகள் பயன்படுத்துகின்றார்கள். அப்போ ஒரு பெண் ஒரு குடும்ப சூழலில் இணையும் பொழுது அங்கு பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதாவது திருமணமாகி போன பெண்ணுக்கு ஒரு தாய் என்ன உணர்த்த வேண்டும் என்றால், அந்த பெண் குழந்தைக்கு அங்கு நடக்கும் நிகழ்வுகளை நீ பொறுமையாக இருந்து அதை நிதானமாக யோசித்து அதற்கான தீர்வை எடுத்துக்கொள். அது உன்னால் முடியவில்லை என்றால் அதற்கான உளவியல் நிபுணர்களிடம் வழிகாட்டுதல் ஆலோசனையை பெற்றுக்கொள். எல்லாம் உனக்கு தெரியும் என்று நீயே செயல்படாதே என்று எந்த தாய் உணர்த்துகிறாளோ அப்பொழுதுதான் அந்த பெண் இனம் டாமினேட் என்று சொல்லக்கூடிய மற்றவர்கள் பிரச்சனைக்கு உட்படுத்தினாலும் தன்னை உயர்த்தி கொண்டு செல்லும். இல்லை என்றால் அந்த பெண் குறுகிய எண்ணத்திலும் தன்னுடைய தாய் வீட்டு சைடில் எந்த ஆங்கிளில், என்ன மாதிரி ஆக்டிவிட்டியில், எந்த மாதிரி நடைமுறை செயல்களில் இருக்கிறார்களோ அதை போன்றே அந்த பெண்ணும் இயங்குவது தான் குடும்பங்கள் பல விலகுவதற்கு காரணமாகிறது. இன்றும் திருமணமாகி 25 ஆண்டு 30 ஆண்டுகள் ஆகியும் கூட கணவன் மனைவி இணக்கமாக இல்லை, அன்பாக இல்லை, ஏன் உணவு பரிமாறுவதற்கும் கூட இல்லை, தண்ணி கேட்டால் கூட போய் எடுத்து குடிச்சிக்கோன்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவியும் நாங்கள் இன்றும் பார்க்கிறோம். அப்போ ஏன் இந்த நிலைன்னா, ஆரம்பத்திலிருந்து ஏற்பட்ட இந்த பதிவின் அடிப்படையில் அவங்களை இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற குடும்ப சிக்கல்கள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இதிலிருந்து அந்த பெண் அந்த குடும்பத்தில் இணைந்து வாழ்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய நிறுவனம் MSK life clinic ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து உமன் வெல்னஸ் ஃபோரம் அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் கொடுத்து கொண்டு வருகிறோம். ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அது மட்டுமன்றி ஒரு தாய் தன்னுடைய பெண் குழந்தைக்கு எந்த நேரத்தில் எதை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கையின் அடிப்படையில், தனக்கு நேர்ந்த அறிவின் அடிப்படையில், தன்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் சில தகவல்களை கொடுக்கும் பொழுது இதுதான் உண்மை என்று அந்த பெண் குழந்தை நினைத்து கொள்வதுதான் குடும்ப சிக்கலுக்கு மேலும் மேலும் பல சிக்கல்களை உருவாக்குகிறது. இதற்கு தான் பெற்றோர்களுக்கு குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி
பழக்க வேண்டும் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை பெற்றோர்களுக்கு true parenting forum therapeutic guidance எங்களுடைய நிறுவனத்தில் சிறப்பு பிரிவாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.